ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. குட்டீஸ் ரெண்டு பேரும் ஆம்லேட் கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆம்லேட் தான் போட்டு கொடுத்துருந்தேன். ஈவினிங் கொஞ்சம் பர்த்டே ஷாப்பிங் இருக்குது, சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வயிறெல்லாம் ஃபில் பண்ணி விட்டு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லேட் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு இருந்தேன். அந்த அன்றைக்கி வேலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஈவினிங் நைட் வந்து தோசை மட்டும் சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சட்னியுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பூண்டு காலையிலேருந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாமே தொளிச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் தான் பர்த்டே வருது. பாப்பாவுக்கு மண்டே, தம்பிக்கு ஃப்ரைடே இருந்துச்சு. சரி ஓகே ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றாவே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். எப்போவுமே வந்து டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னாடி எடுத்துருவோம். இந்த டைம் ஊருக்கு போயிருந்தனால எடுக்க முடியல. அது க கரெக்டாக பர்த்டேக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் வந்து போய் இப்போ ட்ரெஸ் எடுத்தோம். அம்மா வந்து ஊருக்கு வந்ததுமே கேட்டாங்க, எனக்கு ஒரு நாள் பூண்டு சட்னி அரைச்சி கொடு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு சட்னி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூண்டுமே நிறைய சின்ன சின்ன பூண்டு இருந்துச்சு. சரி ஓகே அதை தொளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் தொளிச்சு முதலே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். டக்குன்னு கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சட்னிக்குமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப எண்ணெய் பிசு பிசு ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்னொன்று வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் சில்வரில். அது எப்போ வரும்னு தெரில. ஏன்னா அது வரைக்குமே இது இல்லாமல் இருக்க அஞ்சரை பெட்டி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுவே வாஷ் பண்ணியிருக்கோம், இதுவே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, க கடுகு, சீரகம், மல்லி, மிளகு, கடலப்பருப்பு இது எல்லாமே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருக்கிறது. இதுவுமே நான் வந்து ப்ளூ கலரில் எல்லா கண்டெய்னரும் இருக்கிறனால ப்ளூ கலர் தான் வாங்கினேன். பட் இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஆடுற மாதிரியே இருக்கும். கீழே கரெக்டாக வைக்கிற கீழே எனக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து நான் ராய்ப்பூரில் வந்து பானைக்கு வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டாண்ட் இருந்தனால அதை வச்சு யூஸ் பண்ணிட்டேன். சரி இருக்கிற பருப்பு எல்லாமே கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா அங்கே இருக்காங்க அப்படிங்கன்னா பாப்பா தம்பி குளிச்சு விட்றது, அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா வேலை. எனக்கு சுத்தமாக வேலை இருக்க கிச்சனுக்குள்ளே வேலை பார்த்தா போதும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் ஒரு பாத்திரம் இல்லாமல் அம்மா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டே தான் இருப்பாங்க. நான் சமைப்பேன், வீடு க்ளீன் பண்ணுவேன், அவ்வளோதான் என்னோடய வேலை. சாப்பிட்றது அவங்களெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. எப்போவுமே அம்மா வந்து எல்லா பொண்ணுங்களுக்குமே ஸ்பெஷல் தான். அதே மாதிரி தான் எனக்கும் அம்மா இருக்கிறனால எனக்கு சுத்தமாக பிரச்சனை இல்லை. மாவாட்டி வச்சுருந்தேன் அப்படிங்கிறனால சரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து தோசை மட்டும் சுட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்தாருன்ட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நடந்து வந்தாலே சரி ஓகே நான் அப்படியே வந்துடுறேன், நீங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பிட்டு என்னை கூப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். அம்மாலாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் மட்டும்தான் குளிக்க வேண்டியது இருந்துச்சு. அவங்கெல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அம்மா கடைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போகலாம் இருங்க, எனக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே எப்படியோ வேலையாக வந்து இந்த அஞ்சரை பெட்டியை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
சில்வரில் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் வந்து மீஷோவில் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. மீஷோவில் எப்போவுமே கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இதுலேயே வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டு வச்சுருந்தேன். பழையபடி அதோட பிளேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ரொம்பவே சிம்பிளாக பூண்டு சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனைக்கு ஏற்ற மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பல் அளவுக்கு பூண்டு வந்து எடுத்திருக்கேன். அந்த பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் இல்லை ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு இதை கூட காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய் இருந்தால் போடுங்க, அப்படின்னா அந்த மிளகாய் தூள் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் எக்ஸ்ட்ரா பூண்டு துளைச்சிருந்தேன் அப்படிங்கிறனால அதையுமே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வச்சுட்டேன். குட்டீஸ்க்கு இளநீ ரெண்டு இருந்துச்சு, சரி ஓகே அதையுமே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டுட்டு இருந்தேன். அதில் ஒன்று தான் நல்லா இருந்துச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கெட்டு போச்சு, அந்த டேஸ்ட் நல்லா இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட்டுட்டு இதை மட்டும் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு ஓட்டை போடவே தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தேன். அமுத்தி அமுத்தி பார்த்தா அமுத்தவே முடியல. கடைசியில் இது அந்த பூண்டு இடிக்கிறது இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வச்சு ரெண்டு தட்டு தட்டினா அது நல்லா உள்ளே போயிருச்சு. கரெக்டாக அந்த இளநீ தண்ணியும் வந்துச்சு. பட் டேஸ்ட் வந்து இந்த இளநீ நல்லா இல்லை. இருந்த ஒரு இளநியை தம்பிக்கு பாப்பாவுக்கு ஆளு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு அவங்களும் வந்து ஃப்ரீயாக குடிச்சிட்டாங்க. அதை குடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளே தொந்தரவு பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு வயிறு நம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இது பண்ணியிருந்தேன். நான் வந்து ஆக்சுவலாக என்ன பிளான் பண்ணேன்னா கொஞ்சம் பாட்டிலை வந்து ஊற்றிட்டு போயிடலாம், கடையில் போய் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அந்த டைமில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஊற்றிருந்தேன். ஏன்னா எங்கள் ஆளுங்க வீட்டில் இருக்கிறத பார்த்தோன்னே அப்போவே குடிச்சிட்டு தான் வெளியே நவுருவோன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்போவே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்துட்டேன். நான் எப்போவுமே கடைக்கு போனாலும் சரி வெளியில் எங்கே போனாலுமே குட்டீஸ்க்கு ஒன்று கொய்யாப்பழமோ இல்லை ஜூஸ் ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது காரமாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா அவங்க சாப்பிடல அப்படின்னா அவங்களுக்கு பசி தாங்காது. அதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சுனாலும் பசி தாங்காது. அதனால் நான் வந்து ஏதாவது ஒன்று கட் பண்ணி கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவேன். மாதுளம்பழம், இளநீ, ஜூஸ், கொய்யாப்பழம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் தான் கொண்டு போவேன். எங்கால் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸே போடாமல் எப்படி ஆடிட்டு இருக்கான்னு இளநியை பார்த்தோன்னே ட்ரெஸ்ஸும் கூட முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு டம்ளரை தூக்கிட்டு வந்துட்டாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி கொடுக்கலான்னு பார்த்தா அது செட் ஆகலை. சரி ஓகேன்னு விட்டாச்சு. தம்பி மட்டும் குடிச்சிட்டு வந்தா பாப்பா கொஞ்சம் குடிச்சிட்டு போதுன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் இருந்துச்சு, அதை சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவளே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்குவா. அம்மா வந்து ஏதோ இது பார்த்துட்டு இருந்தாங்க, வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு பேர் பாப்பா தம்பிக்கு டிவி ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்படியே வந்து நாங்களும் வந்து வேலை வந்து பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா கிட்டே என்ன கலர் வேணும், பென்சில் முதற்கொண்டு அவள் சொல்கிற கலரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்து பென்சிலெல்லாம் ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு பென்சிலை ஷார்ப் பண்ணி கொடுத்து இதெல்லாம் மார்க் பண்ணி அதில் எது இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் கரெக்டாக வந்து சொல்லிடுவாள்.
அதனால் கடைக்கு போகணுமா வேண்டாமா, அப்போ சீக்கிரம் ரெடியாக போகணும்னா அப்படின்னு சொன்னேன். அவளும் சரி ஓகேம்மா நான் ரெடி ஆகிறேன், ஹோம்ஒர்க்கெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகிடுறேன் அப்படின்னா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டு இருந்தா. அப்பப்போ அடியும் வாங்குவா. டிவி பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருப்பா வாயை திறந்துட்டு, ஏன்னா வந்து ஹோம்ஒர்க் வந்து எழுத மாட்டா. அதனால சரின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து மிரட்டிகிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வந்து சைடில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுல இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே சட்னியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு தாளிப்பு போட்டுட்டு அது ரெண்டு நிமிஷம் தாளிப்பில் வந்து கொதிச்சா போதும். அதை கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொதிக்கிற வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாலுமே வந்து வச்சு விட்டுட்டேன். இளநீ வந்து குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அம்மா வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. நான் வந்து எடுத்துகிட்டு மட்டும் போயிட்டேன். மஞ்சக்கருவு எடுத்துகிட்டு வெள்ளைக்கருவு மட்டும் டப்பாவில் போட்டு பேக் பண்ணி கொண்டு போயிடலான்னு சொல்லி அதை மட்டும் போட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேக் பண்ணி கொண்டு போயிட்டு அப்புறம் நம்மளே வந்து கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்ருப்பாங்க. அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஏதாவது பேக் பண்ணி கொண்டு போயிடுவேன். நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க கையில் இதை ஒரு பீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டு கம்முன்னு சாப்பிட்டுப்பாங்க. எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ட்ரெஸ்லெல்லாம் கை வைக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொண்டு போயிட்டேன். அம்மா வந்து வேணும் கேட்டாங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நீங்கள்லாம் வரீங்களா வரலையா அப்படின்னு கேட்டால் எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க வெளியில் வர்றதுக்கு. அம்மா நீ வரையா வரலையா பாருங்க. அவர் வந்து அம்மாவை விட்டுட்டு போகிறேன்னு நினச்சிட்டு தம்பி வந்து அம்மாவுக்கு பாயெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அட எல்லாம் எந்திரிச்சு வாங்க போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா ஃபோன்லாம் வேணாம் ஆஃப் பண்ணிட்டு வச்சுட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். அம்மா இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வராங்க. அது வரைக்கும் வந்ததே இல்லை. இடையில வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்து பெங்களூர் பக்கமே வரல, இப்போ தான் வராங்க. சரி ஓகேவா கடைக்கு போயிட்டு வரலான்னு கூப்பிட்டு வந்தேன். நான் வந்துட்டு அம்மா வந்து இனிமேல் என்னை எங்கேயும் கூப்பிட்றாது, இங்கே ரொம்ப தலை வலிக்குது, குளிர் விறுவிறுப்பாக இருக்குது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே வாங்க இந்த டைம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு தான் போனோம். இதுக்கப்புறம் அம்மா எப்போவுமே வரமாட்டேன் வெளியில் சாயந்தரமான அப்படின்ட்டாங்க. அப்படியே நாங்கள் வந்து ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். அது வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வந்து கீழே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போகிறதுனா உடனே வந்துட்டு ஆன்னு கிளம்பிடுவார். ஆட்டோ வந்தது ஸ்டாப் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் ஏறியாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்பவும் போல் நாங்கள் வந்து போத்தீஸ் தான் போயிருந்தோம். அங்கே வந்து கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்ற பக்கம் வந்து அந்த ரொம்ப பொஸ் பொஸ்ஸான ட்ரெஸ் எல்லாம் கிடைக்காது. சரி ஓகே நம்ம போத்தீஸ்லேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போத்தீஸ் போயிட்டோம். நாங்கள் போய் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கே வந்தார். கரெக்டாக நாங்கள் வந்து டேரெக்டாக மேலே ஏறி ஃபிஃப்த்து ஃப்ளோர் போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்தாங்க.
வீக் டேஸில் போனோம் அப்படிங்கிறனால பயங்கரமாக கூட்டமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த ஃபெஸ்டிவல் ஆடி நோம்பி டைம்லலாம் போய் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே என்ன கலர் ட்ரெஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு கலர் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக எனக்கு அதே கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் அமைஞ்சிருச்சு. பாப்பா கிட்டே இந்த பிங்க் எல்லோ ப்ளூவில் கலர் காம்பினேஷனில் ட்ரெஸ்ஸே கிடையாது. சரி ஓகே இதையே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். தம்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. தம்பிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்தேன். பாப்பாவுக்கு கூட கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். தம்பிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டே இருந்தது. இதில் வந்து லேஸ் பேக்கெட்டில் வேறு போட்டு வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்தா என் பையன் அந்த லேஸை பிடுங்கி தின்றுவானே அப்படின்னு சொல்லிட்டு சரி போதும் வாடா அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் விளையாடுற ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அங்கேருந்து நவர்ற மாதிரியே இல்லை, பயங்கர ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அம்மா வந்து அங்கே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கீழே போய் குர்தா செட் ஏதாவது பார்க்கலான்னு போய் பார்த்தேன். எதுவுமே எனக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மட்டும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஏன்னா வெளியிலேயே பார்த்தீங்கன்னா வரவே மாட்டேன்ட்டாங்க, உள்ளேயே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னால் வெளியில் வந்து அங்கே இருக்கிற டாய்ஸ் எல்லாம் வேணும் வேணும்னு கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, ஒரு பத்து நிமிஷங்களெல்லாம் விட மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்களையே கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அது கீழே கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளையாட்டு ஏரியாவில் அக்கா என்ன பண்ணுறாலோ அதை அப்படியே பின்னாடியே வந்து தம்பியும் ஃபாலோ பண்ணுவான். அப்படியே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பில்லிங் வந்துட்டோம். ஹஸ்பண்டும் வந்ததுக்கப்புறம் தான் வந்து தம்பிக்கு எடுத்தேன். ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். தம்பிக்கு மட்டும் அதுக்கப்புறம் எடுத்தோம். ஏன்னா அப்பாவை பார்த்தாரோ இல்லையோ அப்பா எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு அவங்க அப்பாவை ஒரு வழி பண்ணிட்டாரு இவர். இந்த மேடம் எனக்கு டாய்ஸ் வாங்கி கொடுங்க, இந்த டாய்ஸ் வேணும் அந்த டாய்ஸ் வேணுங்கிறாங்க. ஒரு சின்ன டாய்ஸ் வாங்க, ஏன்னா பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேயே தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பில சி கீழே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். சரி ஓகே பார்க்கலான்னு பார்த்தேன். எனக்கு ஓகே பர்த்டே அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சும்மா பார்க்க மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் சாரீ வாங்கி நீ என்ன கட்டவா போகிறேன்னா சாரீ எல்லாம் வேண்டாவா அப்படின்ட்டாங்க. எப்போ பார்த்தா சாரீ சாரின்னு கட்டுறதே கிடையாது, அதனால் சுடி எடுத்துற குர்தா செட்டு வேணால் நல்லதாக எடுத்து கொடுக்குறேன், ஏன்னா சாரீ மட்டும் எடுத்துட மாட்டேன்னாங்க. சரி ஓகே பார்ப்போம், பர்த்டே ஒன்று வெட்டிங் ஆனிவர்சரி ஒன்று மாற்றி மாற்றி எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். பாப்பா வந்து டாய்ஸ் வாங்கி கொடுக்கலன்னு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நான் வீட்டுக்கே வர மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் எனக்கு வாங்கி கொடுக்கலன்னா நான் வீட்டுக்கு வர மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேடம் வந்து பிளாக்மெயிலாம் பண்ணாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கூப்பன் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. கூப்பன் இல்லாமல் எது எடுக்கிறோமோ அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுத்தாங்க.
அதையுமே நாங்கள் வாங்கிட்டு அப்படியே அங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்நாக்ஸ் வந்துட்டோம். வந்து பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ஸ் வாங்கி சாப்பிட்ருந்தோம். பப்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸ்லேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு. லேட் டைம் ஆக வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் ஃபுல்லாக வண்டி பாருங்க எவ்வளோ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிற்க நிற்க அந்த சிக்னல் ஓப்பன் பண்ணால் திருப்பி க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளே ஃபுல்லாக வண்டியும் வந்துடும். நாங்களும் கேப் போட்டிருந்தோம். அந்த கேப் வந்ததுக்கப்புறம் நாங்களும் அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா அந்த காரில் வரப்போ எனக்கு அம்மாவுக்கும் பயங்கரமாக தலை சுற்றிருச்சு. அது ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருந்துச்சு. அது வந்து சுத்தமாக செட் ஆகலை. சரி ஓகே இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுமே போய் படுத்தரலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இருந்தோம். சுத்தமாக முடியல. அந்த அன்னைக்கு நைட் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தான் வந்து சரி நானே தோசை ஊற்றுறேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறனால தோசை மட்டும் நான் ஊற்றிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அதுவும் நமக்கு நல்லது, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. தோசை ஊற்றிட்டு வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுத்துட்டு அம்மாவுக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. சூப்பராக நைட் டின்னர் வந்து சாப்பிட்டோம். அடுத்த நாள் காலையிலுக்கு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து தட்டைப்பயிரும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பச்சை பயிரும் குழம்புக்கு வந்து ஊற வச்சுட்டு அந்த டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் எடுத்தது தான். இன்றைக்கி தான் சண்டே மார்னிங் தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே பர்த்டே செலிப்ரேஷன் வந்து வீட்டில் பண்ணியிருந்தோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பால்கனி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மண் எடுத்து குட்டிஸ் ரெண்டு பேரும் பயங்கரமாக கீழே கொட்டி விளையாண்டுருக்காங்க. நானுமே பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன். அதெல்லாம் நல்லா வெயில் சூடு இறங்கட்டும்னு சொல்லி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா காய போட்டிருந்தேன். அத்தை மாமா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சன் சாட்டர்டே மத்தியானம் வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. சண்டே பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
சனிக்கிழமை ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுருந்தேன் அப்படிங்கிறனால அடுத்த நாள் பார்த்தா நல்லா பொங்கிருச்சு. மாவு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அரைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தான் இந்த டைம் அரைச்சிருந்தேன். என்னோட நேரமும் என்னமோ அது சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வந்துருச்சு. நான் அதை க்ளீன் பண்ணிட்டுருக்கப்ப என் ஹஸ்பண்ட் இந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இங்கே பாரு மண்புழு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அதை காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ரெண்டு மூணு வந்துருச்சு, அதை எடுத்து நான் உள்ளே போட்டு இங்கே ஒன்று பாரு இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே அம்மாவுக்கு வீட்டு ஹஸ்பண்ட்க்கு அத்தை மாமாக்கெல்லாம் டீ போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா என்ன சமையல் பண்ணுறதுனே வந்து பார்த்திங்கன்னா தெரியல. மாவாட்டி வச்சிருந்தனால கம்மல் ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் வெங்காய சட்னி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இதில் நைட் வச்சு சுண்டல் குழம்பு வேறு இருந்துச்சு. சரி ஓகே அதை நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு வெங்காய சட்னி வச்சு அத்தை மாமாக்கெல்லாம் கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த மாவு எடுத்தது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டைம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே இட்லி ஊற்றுறப்பவே இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால ரெண்டு ஸ்வீட்டுக்கு பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பா லாஸ்ட் டைம் பாயாசம் வந்து செஞ்சப்போ சாப்பிட நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். அப்படியே கையோட இட்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஊற்றி வச்சாச்சு.
அம்மா வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா கிட்ட பேசிகிட்டே வந்து இந்த வேலை பார்த்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு நான்வெஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஜூனியர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் பெங்களூரில் தான் இருக்காங்க. அவங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இதெல்லாமே ம ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலை எல்லாமே முடிச்சிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி செஞ்சு முடிச்சுட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க நான்வெஜ்ஜுக்கு வைக்கிறதுக்காக. ரொம்பவே சிம்பிளாக தான் அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெனுமே ரெடி பண்ணியிருந்தோம். சிக்கன் பிரியாணி வந்து கடையில் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் சிக்கன் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். ரொம்ப தண்ணி குழம்பாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாக கிரேவி ஆட்டமும் இல்லாமல் நார்மலாக குழம்பு மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு சைட் பாயாசமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் கீழே போனவங்க மேலே வந்துட்டாங்க. நாலு பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்க போயிருந்தாங்க. எல்லாம் கீழே போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஒரே டைமில் மேலே வந்துட்டாங்க. அந்த கேப்பில் நானும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் அம்மா அரிஞ்சு கொடுக்க அதை வந்து அப்படியே வந்து வணக்கி விட்டுருந்தேன். அத்தை வந்து குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய வேலை. அவங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டாங்க. அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மானால கீழே கூட்டிகிட்டு போய் வச்சு சமாளிக்க முடியாதுங்கனால அத்தை வந்து போயிட்டாங்க. நான் வந்து பாயாசம்லாம் வந்து குடிச்சு டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், சர்க்கரையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா நெய்யில் வறுத்து அப்படியே கொட்டியாச்சு. என் ஹஸ்பண்ட் இந்த மேலாப்பில் இருக்கிற முந்திரி திராட்சை எனக்கு ஒரு தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து வைந்தாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பாயாசமெல்லாம் இப்போ தான் வைக்கிறக்கே ஆரம்பிச்சிருக்கேன். இது வரைக்கும் வச்சதில் அம்மா அக்காங்கெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா வைப்பாங்க. அப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புக்குமே அந்த வெங்காயம் ஆற வச்சு அரைச்சிட்டு சிக்கன் ஃபஸ்ட்டு உள்ளே போட்டு க நல்லா வணக்கி விட்டுட்டு அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சா வேலை முடிஞ்சு. ரொம்பவே சிம்பிளாக தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். பட் எல்லாருமே நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்தளவுக்கு சூப்பராக வரும் நானே எதிர்பார்க்கலேன்னு தான் நான் சொல்லுவேன். நான் உண்மையுமே ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மூடியெல்லாம் காணும். சரி தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். கிரேவியும் ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். பட் என்னால் ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாயிருச்சு. சரி சிக்கன் குழம்பு வச்சுட்டு ரசம் வச்சிடலாம், சாப்பாடு வீட்டில் வச்சுட்டு பிரியாணி வாங்கிட்டு சில்லி மட்டும் ஃபைனலாக எல்லோரும் வந்ததுக்கப்புறம் பெ பொரிச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சில்லி சிக்கனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி சிக்கன் எடுத்து மேக்னேட் பண்ணி வச்சாச்சு. ரொம்பவே சிம்பிளாக தான் ஜேபி சிக்கன் மசாலா வாங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா கலக்கி வச்சுட்டோம். என்னால் அந்த அன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ண முடியல. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் அவங்க கூட பேசிகிட்டு இருந்ததில் சுத்தமாக வீடியோ எடுக்கணுங்கிறதையே நான் வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டேன். அதனால தான் இந்த வீடியோவும் ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ண வீடியோவும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே கொதிக்க வச்சிடலாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு வச்சாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றணும் அப்படின்னா த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன்.
இதை அப்படியே மூடி போட்டு விசில் விட்டுலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு சொம்பாட்டவே ஊற்றிருந்தேன். ஏன்னா நல்லாவே குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்த்துக்கு மேலேயே இருந்தோம் அப்படிங்கிறனால குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போயிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களே ஒரு பன்னெண்டு பேர் இருந்தோம். ஆனால் இல்லை பொடுசுகளாம் பெருசாக சாப்பிடல, பெரியவங்க மட்டும்தான் அப்படிங்கிறனால கரெக்டாக போயிருச்சு. அப்புறம் வந்து எங்களெல்லாம் பலூன் டெக்கரேட் பண்ண வச்சுட்டோம். டெக்கரேஷன் வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் ஜூனியர்ஸ் எல்லா அண்ணாங்களுமே வந்து ஃபுல் சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. தம்பிக்கு வந்து செகண்ட் பர்த்டே, பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து பர்த்டே. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒன் ஒன் கேஜி கேக் மட்டும் வாங்கிட்டேன். நான் ரொம்ப நிறையா வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிடும். எங்களுக்கு இந்த கேக்கு நிறைய மீதம் ஆயிருச்சு. சரி ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒன் ஒன் கேஜியில் மட்டும் கேக் வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இந்த டைம் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். லாஸ்ட் டைம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூ லேயர்லலாம் கேக் வந்து வச்சுருந்தோம். இந்த டைம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா எடுத்து கொடுத்த பர்த்டே ட்ரெஸ் போட்டால், தம்பி வந்து அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ் வந்து போட்டிருந்தான். தம்பிக்கு வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது, எது போட்டாலும் போட்டுக்குவான். சரின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்து நினைச்சு கேக் கட் பண்ணுறக்கு பாருங்க, எங்கள் ஆள் வந்து கட் பண்ணுன்னு சொல்கிறப்ப தான் பாப்பா வந்து கேக் கட் பண்ணுறேன். இன்னொரு ஆள் வந்து முதல் ஆளே கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவர் பாட்டுக்கு கட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு கையை வச்சுக்கிட்டு. ஏன்னா எதுக்கு கட் பண்ணுறோம் என்ன கட் பண்ணுறோம்லாம் அவனுக்கு தெரியவே இல்லைங்க. பாருங்க, அவன் மட்டும் கத்தியில் வந்து கோடு போட்டுகிட்டே இருந்தான். பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ணுறது பாப்பாவுக்கு அதில் ரொம்பவே ஆர்வம் ஜாஸ்தி. நாங்களும் அப்படியே ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு வீடியோக்கும் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கேக் வந்து ஊட்டி விட்டுருந்தோம். தம்பி வந்து ஃபஸ்ட்டு கேக் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கேக்னால் ரொம்ப பிடிக்கும், அவள் வந்து சாப்பிட்டு இருக்கா. தம்பி வந்து கேக்கு வாங்கவே இல்லை, வேண்டவே வேண்டான்ட்டான். அவன் டேஸ்ட் பார்க்குற வரைக்குமே தம்பி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வாங்க மாட்டான். டேஸ்ட் பார்த்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் கேக்லேருந்து அவர் வந்து வெளியிலேயே வரமாட்டார். பாருங்க, ஒரு டைம் டேஸ்ட் பார்த்துட்டார் அப்படின்னா அடுத்தடுத்துட்டு வாங்கிட்டே தான் இருப்பார், வேண்டானே சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு கேக்கு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே மாமா அத்தை அம்மா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கேக் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு இன்னொரு ஒரு குட்டி கவி வந்து இருந்தாங்க. அந்த கவிக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேக் வந்து ஊட்டிகிட்டு இருந்தோம். அவங்களுக்குமே கேக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா த பாப்பாவுக்கு ஒரு நாள் வந்து வீட்டில் இந்த மாதிரி நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டு செஞ்சுருந்தோம். தம் தம்பிக்கு வந்து வீக் டேஸில் வந்துச்சு அப்படிங்கிறனால அப்போவுமே ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். பட் இந்த டைம் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வீக் டேஸில் வருது. சரியா ஈவினிங் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா எல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு கஷ்டம் அப்படிங்கிறனால ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்டில் செலிப்ரேட் பண்ணிட்டோம். முன்னாடியே அட்வான்ஸாகவே ரெண்டு பேர்த்துக்குமே பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
பாப்பாலாம் கேக்லேருந்து வெளியிலேயே வரல. அந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து வ சாப்பிட்ருக்கா, எப்படி சாப்பிட்டு சாப்பிட்ருக்கான்னு பாருங்கள். சரி கூட ஃபைனலாக நான் கட் பண்ணியாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குமே வந்து மேடம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கேட்கல. பாருங்க, நம்ம ஆள் சின்ன ஆள் வந்து கேக்கு கொடுக்குற வரைக்கும் வாங்க மாட்டார். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கேக் வந்து சாப்பிட்டே தான் இருப்பார். நாங்களும் அப்படியே அங்கே இருக்கிறவங்க கிட்டல எங்களுக்கு நல்லா செட் ஆயிருச்சு. எல்லாருமே கோயம்புத்தூர் திருப்பூர்காரங்க அப்படிங்கிறனால ஹஸ் ஹஸ்பண்டோட ஜூனியர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூர் அந்த சைடு தான். இன்னொரு ஃப்ரெண்ட் அண்ணா வந்து அவங்க கூட நல்லா செட் ஆயிடுச்சு இப்போ ரீசெண்ட் டேஸில். அவங்களோட பொண்ணு பர்த்டேக்கு தான் நாங்கள் லாஸ்ட் டைம் கூட போயிருந்தோம் ஜூனில். அந்த அண்ணா ஃபேமிலி கூடயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக் அவரே கட் பண்ணி அவரே எடுத்து சாப்பிட்டு பண்ணார். இதுக்கு மேலே உன்னை வச்சிருக்க முடியாதுடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்புறம் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு ஸ்வீட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணவே முடியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கட் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே சுத்தமாக முடியல. க்ளீனிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறனால வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ண முடியல. இவ்வளோ தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அண்ணா தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படிங்கன்னா இவ்வளோ தான் முடிஞ்சு. ஏன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்தியாக வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தோட பர்த்டேயுமே செலிப்ரேட் பண்ணிட்டோம். அந்த அண்ணா எல்லாத்தையுமே கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போய் நின்றுலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக இதுதான் எங்களோட இது. சூப்பராக அந்த டே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.